ஐயோ நண்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஒரு சின்ன விலாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்பயும் நான் வாங்குகிற மீன்கார அண்ணன்கிட்ட இன்றைக்கி மீன் வாங்குறத அவங்கக்கிட்ட காட்டணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் எந்தளவுக்கு வீடியோ என்னால் எடுக்க முடியுதுன்னு தெரியல. என்னோடய பையன் தான் வீடியோ எடுத்தான், அவன் சரியாக எடுக்கலைன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மீன் வாங்கிட்டு மீன் நான் நண்டு வாங்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் அதோடு தான் நான் நிப்பாட்டினேன், நண்டுன்னு சொல்லவும் தான். ஆனால் அங்கே நண்டு முடிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நிப்பாட்டிட்டோமே, எப்படி அவங்கள்ட்ட நீ வாங்காமல் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு வேறு இன்னொரு மீன் சொன்னாங்கல்ல, அது வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் என் பையன் இல்லைம்மா எனக்கு அந்த கறி மீன் தான் வேணும், கறி மீன் தான் வேணும்னு ஒரே அழுகை. அவன் அந்த திருக்க மீனை வந்து கறி மீன் கறி மீன் சொல்லுவான். நல்லா முள் இல்லாமல் இருக்கிறனால கறி கறின்னு சொல்லி சொல்லி சின்ன வயசில் நான் ஊட்டி பழக்கினனால சரி அவனுக்கு பிடிச்ச மீன் வாங்கிட்டு சமைச்சு எல்லாம் வச்சுட்டு இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போகிறதா தான் ஒரு பிளானு. சமைச்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப நாள் ஆச்சு போய் அம்மா வீட்டில் போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா பசங்க எல்லாருமே கிளம்பிட்டோம். எங்கள் ஆட்டோவில் கிளம்பி போனோம். ஒரு கமெண்ட்டில் ரிப்பீட்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. மெயிலில் வந்துச்சு. மெயிலில் கேட்டாங்க ஒரு சிஸ்டர் கூட, சிஸ்டர் அம்மா வந்து உங்கள் வீட்டில் இருக்காங்களா, நீங்கள் மேரேஜ் ஆன வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக ஒரு டவுட்டாக அவங்க சந்தோஷமாகவும் தான் அந்த கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் மெயிலில் ரிப்ளை பண்ணேன். இருந்தாலும் எல்லா சிஸ்டருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மெசேஜை அப்படியே அம்மா வீட்டுக்கு போகிற வழியிலேயே உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அம்மா வந்து என்கிட்ட தான் இருக்காங்க, என்னோட தான் இருக்காங்க. நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை கூட நான் இதில் லிங்க் பண்ணுறேன், பா பார்க்காதவங்க பாருங்கள். மாப்பிள்ளையை பார்க்காம கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதுதான் அம்மா வீடு, நான் இருந்த வீடு இதுதான். அதாவது ஆக்சுவலாக அம்மாவோட ஊர் வந்து கல்யாணம் பண்ணி போன ஊர் வந்து முத்துப்பேட்டை சேது நகர்னு சொல்லியிருக்கேன். நான் வந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே படித்தது எல்லாமே பெரியம்மா வீட்டில் தான். அப்புறம் அம்மாவும் என் கூடயே வந்துட்டாங்க, அம்மா அப்பாவுமே என் கூடயுமே வந்துட்டாங்க. அப்பா இறந்ததுக்கு பிறகு அப்படியே நாங்கள் இங்கேயே கண்டினியூ பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அம்மா எப்படி என் கூட வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கும் போதே அம்மா என் கூட இருக்கணும், ஏன்னா நானும் அம்மாவும் மட்டும்தான், அம்மா விட்டுட்டு நம்ம வரக்கூடாது, அம்மாவை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும், என் கூட இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சி சொல்லலை. என்னோடய ஹஸ்பண்ட்டை மாப்பிள்ளை பா பொண்ணு பார்க்க வரும்போது அம்மாவை பார்த்துக்கிறணும், நான் எப்போல்லாம் நினைக்கிறேனோ அப்போல்லாம் நான் அம்மாவை வந்து பார்த்துக்கிறணும், அம்மாவுக்கு வந்து ஃபைனான்ஸ் ரீதியாக பண ரீதியாகவும் நான் அவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டேன். அவங்க அதை ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் தான் நான் அவங்கள கல்யாணம் பண்ணுறதுக்கே ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த வீடியோவில். எங்களுக்கு கல்யாணமான உடனேலாம் அம்மா என் கூட வரல. நான் ஒரு ஒன் இயர் வந்து நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருந்தோம். ஏன்னா எனக்கு மாமனார் மாமியார் கிடையாது, அத்தை மாமா இல்லை.
அவங்க கூட பிறந்த மூணு பேருமே வந்து தனித்தனியாக மேரேஜ் ஆகிட்டு அப்படி அப்படியே தனித்தனியாக ஃபேமிலியாக இருந்தாங்க. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் மட்டும்தான் எங்களோட பூர்வீக இடத்துல நாங்கள் இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன், உங்களுக்கே தெரியும். நான் ஒன் இயர் வரைக்கும் கன்சீவ் ஆகிட்டு எனக்கு டெலிவரி வரைக்கும் நான் தனியாக தான் இருந்தேன். அம்மா அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. என்னை அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவாங்க. நான் அப்பப்போ போய் அம்மாவை பார்த்துக்கிடுவேன். அப்படி தான் இருந்தேன். டெலிவரிக்கு பிறகு ஒரு ஆறு மாதம் அம்மா வீட்டில் இருந்தேன். அம்மா என்னை பார்க்குறதுக்காக வச்சு அம்மா வீட்டில் தான் இருந்தேன். அப்புறம் திருப்பி அம்மா வீட்டில் இருந்து டே ஆறு மாதம் கழித்து நான் என்னோடய மேரேஜ் ஆன வீட்டுக்கு வரும்போது தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எங்கள் அம்மா கிட்ட கேட்டாங்க, அத்தை நீங்களும் இங்கே தனியாக இருக்கீங்க, நாங்களுமே அங்கே சின்ன குழந்தைய வச்சுட்டு தனியாக தானே இருக்கோம், நீங்கள் பெரியவங்க, நீங்கள் எங்கள் கூட இருந்தால் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும், அந்த பிள்ளைய விட்டுட்டு நான் வேலைக்கு போகிறதுக்கும் எனக்கு வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கும், குழந்தைய ஒரு மன நிம்மதி இருக்கும். ஏன்னா உண்மையாகவே ஒரு வய வீட்டில் வந்து ஒரு பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே குட்டி குட்டி ஆலமரத்தில் வந்து குருவி கூடுகள்லாம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அந்த மரம் இருக்கிற சப்போர்ட்டில் தான் அந்த குருவி நிம்மதியாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் நினைப்பேன். அப்போ எனக்கு அப் அவங்களுக்கு அம்மா அப்பா இல்லை, மாமனார் மாமியார் இல்லைங்கும்போது நான் வந்து அந்த ஒரு விஷயம் எனக்கு மைனஸாக தெரிஞ்சிச்சு. அப்போ கூட நான் இவங்களை வேணான்னு கூட அவாய்ட் பண்ணினேன். ஏன்னா அத்தை மாமா கிடையாது, இவங்க மட்டும்தான் இருக்காங்க, எனக்கு வந்து அத்தை மாமா நாத்தனார் அந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சி தான் அலையன்ஸ் பார்க்கும்போது யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு வந்து அது இவங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு அது ஒரு பெரிய வருத்தமாக இருந்து, சரி பார்த்துக்கிறலாம், இந்த மாப்பிள்ளை கூட வேணாம், இன்னொரு இடத்துல பார்ப்போமான்னு கூட எங்கள் வீட்டில் சொல்லியிருந்தேன். அப்புறம் இவங்க இந்த கண்டிஷன்ஸு, என்னோடய நகையெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு பொண்ணு மட்டும் போதும், நான் அவங்கள நல்லா வச்சுக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்ன ஒரே காரணத்துக்காக சரி அம்மாவை பார்த்துக்கிறோம்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்ன உடனே தான் அவங்க அண்ணி வந்து என்கிட்ட பேசினாங்க. அதுக்கு பிறகு தான் சரி அப்படின்னு நான் ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். இருந்தாலும் நீங்கள் இப்போ நினைப்பீங்க அத்தை மாமா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ இல்லாதனால நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் எனக்கு வந்து அத்தை மாமா இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். பெரிய ஒரு ஃபேமிலிக்குள்ளே சந்தோஷமாக ஜாலியான ஒரு ஃபேமிலிக்குள்ளே போகணுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ அவங்க கேட்டாங்க. கேட்ட உடனே எங்கள் அம்மாவுமே யோசித்து பார்த்துட்டு, சரி நம்மளும் இங்கே தனியாக தானே இருக்கோம், அத்தை நீங்கள் தனியாக சமைக்கணும், உங்கள் ஒருத்தருக்காக எல்லாமே பார்க்கணும், நாங்களும் இங்கேயும் அங்கேயும் ஓடி வரோம், எங்கள் கூடயே நீங்கள் இருந்துருங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க. அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டு அம்மா அப்பா வந்தவங்க தான் என் கூட. இன்ன வரைக்கும் என்னோடய ஹஸ்பண்ட் அம்மாவை அவ்வளவு அன்பாக பார்த்துக்கிருவாங்க. எனக்கே ஒரு சில நேரம் ஆச்சரியமாக இருக்கும். ஆக மொத்தம் நான் ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படின்னு தான் நினைப்பேன். ஏன்னா யாருக்குமே கிடைக்காத ஒரு பெரிய வாய்ப்பு, பிறந்ததுல இருந்து அம்மா என் கூடவே இருக்காங்க. இன்னொன்று எனக்கு வந்து என்னையும் சரி என்னோடய அம்மாவையும் சரி பசங்களையும் சப்போர்ட் பண்ணி அன்பாக பார்த்துக்கிற ஒரு நல்ல ஹஸ்பண்டு கிடச்சிருக்கிறாரு அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு எப்பயுமே கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ஒரு வழியாக வீட்டில் அம்மா வீட்டில் இளநியெல்லாம் வெட்டி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே மரங்கள் எல்லாம் விளையாண்டுட்டு நைட்டு பொழுது அடைஞ்சிருச்சு நல்லா. அதுக்கு பிறகு நைட்டு பார்த்திங்கன்னா சின்ன பையன் உடனே எனக்கு இள பரோட்டா சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். பெரியவன், சாரி சின்னவன் சொல்லிட்டேன். அவனுக்கு பரோட்டானா ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரெகுலராக வாங்கி கொடுக்க மாட்டேன். என்றைக்காவது ஒரு நாள் ஒரு டூ மந்த் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் வாங்கி கொடுப்பேன். அது அவனுக்கு அங்கே சாப்பிடணும், ஹோட்டல்லே சாப்பிடணுன்னு ஒரே பிடிவாதம் வேறு. சரின்னு அவனுக்கு மட்டும் சாப்பாடு அங்கேயே வச்சு கொடுத்துட்டு நாங்கள் எல்லாருமே வீட்டில் வச்சு சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. பொழுதடைஞ்ச நேரம் அப்படியே வீட்டுக்கு வந்தோடனே பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் எல்லோரும் ஃபேமிலியாக உட்காந்துட்டு வாசலில் உட்காந்துட்டு அந்த மழையை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, காற்றடிக்கிறத பார்க்குறது, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய வீட்டுக்காரருக்குமே ரொம்ப பிடிக்கும். உட்காந்து மழையை கொஞ்சம் நேரம் ரசிச்சுட்டே இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இன்றைக்கி எந்தளவுக்கு உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தெரியலை. என்னோடய சின்ன சின்ன விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு பெரியவே மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. வாழ்க்கை நம் கையில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.